Hi hello friends, welcome to R R toons and gardening. நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போகிறோம், ஆலமரம் கட்டிங்ஸை வச்சு. ஸோ அது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுன்றதை டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கட்டிங்ஸு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆலமரம் அப்டேட்டோட ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதோட ஒரு கண்டினியூஷன் மாதிரி தான் இருக்கும். நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஆலமரம் வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றது தெரியும். இங்கே கேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், இங்கே இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கட்டிங்ஸ்லேருந்து எடுத்திருக்கோம். இதுக்கு இதுதான் கட்டிங்ஸு. லாஸ்ட் டைம் நம்ம வந்து அதில் வந்து ஹார்ட் ப்ரூனிங் பண்ணோம். ப்ரூனிங் பண்ணிவிட்டு அந்த கட்டிங்ஸ்லாம் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாட்டில் வந்து வச்சோம். ஸோ அதோட ரிசல்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு டூ டூ த்ரீ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லீஃப்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிரிஸ்கியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த பிளான்ட் வச்சு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம வந்து இதை வந்து ஒரு மினி போன்சாயாக எப்படி மாற்றுறதுன்றதை நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்குண்டான டூல்ஸ்லாம் என்னென்னு தேவைன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேடு, நீங்கள் புது பிளேடு வச்சுருக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சானிடைஸ் பண்ணது அப்படி ஒரு பிளேடு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த பிளேடு வந்து சானிடைஸ் பண்ணிடுங்க. அப்புறம் ஹைட்ரஜன் பெராக்சைடு வச்சு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டர், ஒரு கட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் டேப், ஒரு grafting tape. So grafting tape இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு நார்மல் டேப் கூட நீங்கள் வச்சு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டெப்பாக நம்ம வந்து பிரிச்சிடலாம். ஸோ ஸ்டெப் நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை நம்ம ஆல்ரெடி பாட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ இதை நம்ம வந்து வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்து இதோட வேர் கண்டிஷன் எப்படி இருக்குது, ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அது ஃபஸ்ட்டு நம்ம பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறது தான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணிடுங்க. லைட்டாக உங்களுக்கு வந்து தெரியும், லைட்டாக வந்திருக்கு வேர், ஓகேங்களா. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து மற்ற பிளான்ட்டையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ லாஸ்ட் ஒன்று.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம இந்த அஞ்சு கட்டிங்ஸையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டெப் ஒன்று முடிஞ்சிருச்சு. ஸ்டெப் டூ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சென்டர் பொசிஷனை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம பிளேடு வச்சு ஒரு ஸ்லைஸ் பண்ணணும். ஸ்லைஸ் பண்ணிவிட்டு என்ன கான்செப்ட் நம்ம பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா பிளான்ட்டையும் இப்படி நம்ம வச்சுட்டு ஒரு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கிராஃப்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு தடிமனான ஒரு ட்ரீ ஷேப் வரும். ஸோ இயர்லி ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரீ லுக்லேயும் ஏரியல் ரூட்டும் நீங்கள் ஈஸியாக வர வைக்கலாம். ஸோ அதுதான் நம்ம இப்போ பிளான் பண்ணுறது. ஸோ ஸ்டெப் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஸ்லைட் பண்ணணும், சென்டர் பொசிஷனை சூஸ் பண்ணிவிட்டு. ஸோ நான் ஒரு புது பிளேடு வந்து எடுத்துடுறேன். ஸோ இதில் வந்து ஒரு சென்டர் பிளேஸ் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஏன்னா உங்கள் கையை வெட்ட சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் வரும் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு சென்டர் பொசிஷனில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி இப்போ எடுத்துடுறோம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற அஞ்சு கட்டிங்ஸ்லையும் நம்ம பண்ணணும். ஸோ இந்த கட்டிங்ஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இது எல்லாத்தையும் இப்படி நாலுத்தையும் இப்படி வச்சுட்டு நம்ம வந்து இங்கே வந்து கிராஃப்டிங் டேப் பண்ண போகிறோம். ஸோ மேலே லீஃப் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம்.
ஹார்ட் ப்ரூனிங் பண்ணாதீங்க, லீஃபை மட்டும் நீங்கள் கட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் டேப்பு. இது இல்லாதவங்க நீங்கள் நார்மல் டேப்பு இல்லை நீங்கள் வந்து நூல் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட நீங்கள் டைட்டாக டை பண்ணலாம். நாலு நம்ம இப்படி வச்சாச்சு. இதில் நம்ம அந்த கிராஃப்டிங் டேப் அடிக்க போகிறோம். நம்ம நார்மலாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டாலே போதும். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க, அது வந்து முடிச்சு போடுறதுக்கு. இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டைட்டாகவே பண்ணலாம், அதனால் வந்து பிளான்ட்டுக்கு வந்து ஒரு இம்பேக்டும் ஆகாது.
ஸோ போதும். இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக முடிச்சு போடுற மாதிரி இங்கே வச்சு முடிச்சு போட்டுருவோம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த நாலு பிளான்ட்டு நம்ம சென்டராக கட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரேப் போட் கிராப் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் நான் சொன்ன மாதிரி முதல்ல பிளான்ட்டை ரிமூவ் பண்ணுறோம் பாட்டிலேருந்து. அப்புறம் வந்து ஒரு சென்டர் போர்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்லைட் பண்ணிடுறோம். ஸ்லைட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து மொத்தமாக நம்ம வந்து ஒட்டு போட்ட மாதிரி பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ மூணு ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏரியல் ரூட்ஸ் எப்படி வர வைக்கிறது இயர்லி ஸ்டேஜ். ஸோ அதுவுமே பண்ணிடணும். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு இந்த பிளான்ட் வந்து ஒரு சேஃப் இல்லை அப்படின்னு இந்த பிளான்ட்டு வந்து ஃபீல் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரியல் ரூட்ஸ் ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதுக்கு வந்து நிறையா மெத்தட் இருக்குது, நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். பார்க்காதவங்க வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பிரான்ச்சஸை கொஞ்சம் விலக்கி விடலாம். ஓகேங்களா? ஸோ that அந்த உங்களுக்கு அந்த ட்ரீ லுக்கு கிடைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நாலு பிரான்ச்சஸ் இருக்குது. One two three four. இப்போ நம்ம இதை பிளான்ட் பண்ண போகிறோம். பிளான்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை கொஞ்சம் வளைச்சி விடலாம் வளைச்சி விடலாம். இல்லைனா கொஞ்சம் நாள் கழிச்சிட்டு இதில் தளிர்கள் வந்துட்ட பிறகு நம்ம வந்துட்டு இதில் ஒரு நூல் கட்டி நம்ம கீழே ஒரு கல் தொங்க விட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த பொசிஷன்லேயே இருக்கும். அப்போ இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஏரியல் ரூட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதை நான் இன்னொரு ஒரு வீடியோவாகவே நான் ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாயில் மீடியா. ஸோ இது ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங் நான் சொன்னது தான். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கொக்கோ பீட் இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கார்டன் சாயில். கார்டன் சாயில் வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் பிளெயின் சே சாண்டோ எடுத்துக்கலாம். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கம்போஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம பண்ண பிளான் பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி பண்ணணுன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபிஃப்த் ஸ்டெப் ஒன்று நம்ம திருப்பி அந்த பிளான்ட்டில் வந்து பாட் பண்ணுறது தான். ஸோ இதோட அப்டேட் நான் கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு இந்த கிராஃப்டிங் வந்து ரிமூவ் பண்ண தேவையில்ல, கொஞ்ச நாள் ஆகட்டும். இது இலைகள் இலைகள் நல்லா தளிர் விட்டுட்ட பிறகு நம்ம ஏரியல் ரூட் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கிராஃப்டிங் டேப்பை ரிமூவ் பண்ணி பார்ப்போம், எல்லாம் மெர்ஜ் ஆயிடுச்சா என்னன்ட்டு. அது வரையும் இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வாட்டரிங் பண்ணிடுறேன். ஏன்னா இப்போதைக்கு சாயில் வந்து வெட்டாக தான் இருக்குது, இப்போதைக்கு பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.